Kanguva திரைப்படத்திற்கு எதிராக திட்டமிட்டு அவதூறு பரப்புகிறார்கள் என்று ஜோதிகா குறிப்பிட்டிருக்காங்க. இப்ப இந்த பதிவு தான் சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. நடிகர் சூர்யா மற்றும் இயக்குனர் சிவா கூட்டணியில உருவான kanguva திரைப்படம் நவம்பர் பதினான்கு அப்போ வெளியானது. பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில உருவான இந்த திரைப்படம் மக்களிடையே எதிர்பார்த்த வரவேற்பு பெறவில்லை. இதனிடையே இந்த திரைப்படம் உலகம் முழுவதும் முதல் இரண்டு நாட்களில் ரூபாய் எண்பத்தி ஒன்பது புள்ளி முப்பத்தி இரண்டு கோடி வசூல் செஞ்சிருக்கு. இந்த நிலையில kanguva படத்திற்கு எதிராக திட்டமிட்டு அவதூறு பரப்பப்படுவதாக நடிகை ஜோதிகா தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல காட்டமாக பதிவிட்டிருக்காங்க. அவங்களுடைய பதிவுல, kanguva மிக சிறந்த படம். நான் இதை சூர்யாவின் மனைவியாக கூறவில்லை, சினிமா ரசிகையாக சொல்கிறேன். ஒரு நடிகராக சினிமாவை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என நினைக்கும் உங்களை நினைத்து பெருமைப்படுகிறேன் சூர்யா. இந்த சினிமாக்களில் தவறுகள் என்பது ஒரு பகுதிதான். மூன்று மணி நேர படத்தில் அரை மணி நேரம் மட்டுமே குறை உள்ளது. இந்த படத்தின் சத்தம் இரைச்சலாக உள்ளது என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் முழுமையான சினிமா அனுபவத்தை கொடுக்கும் படம் இது. பெண்களை பின்தொடர்வது, இரட்டை அர்த்த வசனங்கள் என அறிவுக்கு மாறாக எடுக்கப்பட்ட பெரிய பட்ஜெட் படங்களுக்கு இந்த அளவிற்கு விமர்சனங்கள் வரவில்லை. ஊடகங்களில் வெளியான எதிர்மறையான விமர்சனங்கள் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த படம் சிறந்த ஆக்ஷன் காட்சிகளை கொண்டிருக்கு. kanguva படத்தோட இரண்டாம் பாதியில பெண்களின் ஆக்ஷன் காட்சியையும் கங்குவாவுக்கும் சிறுவனுக்கும் இடையிலான அன்பு, துரோகம் போன்ற நல்ல காட்சிகள் இருக்கு. படத்தை ரிவ்யூ செய்வதில் அவர்கள் நல்ல விஷயங்களை சொல்ல மறந்துட்டாங்க. இந்த படத்தை த்ரீ டியில் உருவாக்க படக்குழு எடுத்த முயற்சிக்கு பாராட்டு கிடைக்க வேண்டிய நிலையில படத்தோட முதல் ஷோ முடிவதற்குள் முன்பே kanguva படத்திற்கு இவ்வளவு எதிர்மறை விமர்சனங்கள் வந்திருக்கு அப்படின்றது எனக்கு ரொம்பவே வருத்தம் அளிக்குது. kanguva படக்குழு பெருமையாக இருங்கள். இந்த படத்திற்கு எதிர்மறையாக கருத்து தெரிவிப்பவர்கள் சினிமாவை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேறு எதுவும் செய்யவில்லை என்று பதிவிட்டிருக்காங்க. இவங்க போட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு பதிவு தான் இப்போ சோசியல் மீடியால ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு.